உய்யக்கொண்டான் திருமலை, வயலூர் ரோடு, திருச்சிராப்பள்ளி. ஸ்ரீ உஜ்ஜீவநாத சுவாமிகள் சன்னதி போகிறதுக்குரிய படிக்கட்டுகள். திருச்சிராப்பள்ளி வயலூர் ரோட்டில் இருக்கிற ஸ்ரீ உஜ்ஜீவநாத சுவாமிகள் திருக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்ட ஒரு அருமையான கோயில். இந்த சிவன் சன்னதியை சுற்றி ஒரு கிரிவல பாதை மாதிரி அருமையாக இருக்குது. இங்கிருந்து தூரத்தில் ஸ்ரீரங்கம் தெரியும். இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி ஈவினிங் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த கோயிலுடைய சூழல் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்போ நான் நின்றுக்கிட்டு இருக்க இடம் ரொம்ப குளுமையாக இருக்குது. இந்த வெயில்லையும் நல்ல காத்தோட்டமாக. இப்போ மேலே சன்னதியிலேருந்து கீழே படிக்கட்டு வழியாக வந்தாச்சு. கீழே சுற்றி வர்றதுக்கு கிரிவலப்பாதை இருக்குது.